காரிமங்கலம் ஏரியில் மிதந்த ஆண் சடலம், போலீசார் விசாரணை. காரிமங்கலம், நவம்பர் பதினாறு. இன்று காரிமங்கலம் அருகே காலை சுமார் ஏழு அளவில் வெள்ளையன் கொட்டாவூர் அருகே வரதன்குட்டை ஏரியில் ஒரு ஆண் சடலம் ஒன்று தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தது. தகவல் அறிந்த காரிமங்கலம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் விசாரணையில் இறந்தவர் மணிக்கட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்த பெருமாள் முப்பத்தி நான்கு என தெரிந்தது. பெருமாள் கொத்தனார் வேலை செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி தமிழரசி, பதினான்கு வயது மகன் மற்றும் பதிமூன்று வயது மகளும் உள்ளனர். இவர் அவ்வப்போது அருகிலுள்ள ஏரிகளில் மீன்பிடிக்க செல்வதுண்டு. இரண்டு நாட்களுக்கு முன்பு மீன்பிடிக்க சென்ற பெருமாள் வீடு திரும்பாத நிலையில் இன்று காலை ஏரியில் சடலமாக மிதந்து கொண்டிருந்தார். இதுகுறித்து காரிமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.